Hello friends, welcome to Bagavathy Lifestyle. இன்றைக்கி என்ன vlogன்னு பார்த்தீங்கன்னா, நாங்கள் ஒரு மேரேஜ் ரிசப்ஷனுக்கு கிளம்பின்னு இருக்கோம் எங்கள் ஃபேமிலியோட. ஸோ எங்கள் ஃபேமிலி மட்டும் இல்லாமல் எங்கள் ரிலேட்டிவ்ஸும் எல்லாருமே வராங்க. ரொம்ப முக்கியமான ஒரு மேரேஜ் ரிசப்ஷன். ஸோ அதனால் நாங்கள் கிளம்பின்னு இருக்கோம். பாருங்கள் எங்கள் பாப்பாவோட அவுட்ஃபிட். ஸோ எங்களோட அவுட்ஃபிட்டை நாங்கள் காட்டுறோம். சூப்பரான அவுட்ஃபிட் போட்டுன்னு இருக்கோம் எல்லாருமே மேரேஜ் ரிசப்ஷனுக்கு. ஸோ எக்ஸலண்ட்டாக இருக்கும். ஸோ நாங்கள் ரெண்டு பேரும் கிளம்பிட்டோம். அண்ட் என்னோடய ஃபேமிலியில் எல்லாருமே அங்கே போயிட்டு நாங்கள் என்னென்னலாம் அட்ராசிட்டிஸ் பண்ணுறோம் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் பார்க்க போ பார்க்க போகிறீங்க. ஸோ எங்கள் பாப்பா அண்ட் என்னோட தம்பியோடைய குழந்த, என் தம்பியோட பொண்ணு அண்ட் எல்லாருமே நாங்கள் எல்லாருமே கிளம்பின்னு இருக்கோம். ஸோ அது பாருங்கள், எல்லாருமே ரெடியாக சூப்பராக ரெடி ஆகிட்டு இருக்கோம். நீங்கள் வந்து ரிசப்ஷனில் நாங்கள் என்னென்னலாம் பண்ணுறோன்னு உங்களுக்கு வீடியோ வரும். Thank you so much.
இது என்னோட பையனோட அவுட்ஃபிட் அண்ட் இது என்னோட பொண்ணோட அவுட்ஃபிட். எப்படி இருக்குன்னு பாருங்கள், சூப்பராக இருப்பாங்க. ரொம்ப சிம்பிளாக ரொம்ப கேஷுவலான ஒரு ட்ரெஸ் தான். ரொம்ப பிரம்மாண்டமான ட்ரெஸ்லாம் இல்லை. ஸோ சிம்பிளான ட்ரெஸ் தான் போட்டுருக்காங்க. ரொம்பவே அழகாக இருந்தாங்க. இந்த எல்லோ ஃப்ராக் வந்து ரொம்பவே சூப்பராக இருந்தது, எக்ஸலண்ட்டாக இருந்தது. ஸோ என் பாப்பா எப்படி இருக்கான்னு சொல்லுங்கள் இந்த ட்ரெஸ்ஸில். அண்ட் அடுத்தது பார்த்தீங்கன்னா என்னுடைய ட்ரெஸ், அது எப்படி இருக்குன்னு பாருங்கள். ரொம்பவே சிம்பிளாக இருந்தது. ஏன்னா வந்து எங்கள் அம்மாவுக்கு உடம்பு முடியாமல் இருந்தாங்க. ஸோ அதனால் வந்து ரொம்ப சு பிரம்மாண்டமாலாம் ட்ரெஸ் பண்ணாமல் ரொம்பவே சிம்பிளாக. அண்ட் என்னோடய தம்பியோட குழந்தைங்க, என் தம்பி பொண்ணு அண்ட் என்னோடய தம்பி பசங்க எல்லாருமே இந்த மாதிரியான ட்ரெஸ்ஸஸ் தான் யூஸ் பண்ணியிருக்காங்க. அவங்க அவுட்ஃபிட் எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். ஸோ சூப்பராக இருக்குது. இவர் பாருங்கள், அசல் மாப்பிள்ளை மாதிரியே ரெடி ஆகிட்டு இருந்தார் ரிசப்ஷனுக்கு. அவ்வளோ அழகாக நல்லா ப்ளேசர்லாம் போட்டுக்கிட்டு சூப்பராக இருந்தது. எல்லாருமே ரொம்ப சூப்பராக இருந்தாங்க. பார்க்கறதுக்கே அவ்வளோ ஒரு சந்தோஷமாக இருந்தது. சூப்பராக இருந்தாங்க. இதுதான் கல்யாண சத்திரம். ஸோ இந்த கல்யாண மண்டபம் வந்து ரொம்பவே ஸ்பெஷல். எங்களோட வீட்டுக்கிட்டவே இருக்கிற ஒரு கல்யாண மண்டபம். நாங்கள் சொன்னோம் இல்லைங்களா, எங்கள் ரிலேட்டிவ்ஸ் எல்லாருமே வருவாங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ எல்லாருமே இந்த ரிசப்ஷனில் நாங்கள் கலந்துக்கிட்டோம். ஸோ மெயின் மெனு என்னன்னு பார்த்தீங்கன்னா chicken biryani, chicken sixty five and raita. Thank you so much.